ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அப்டேட் கார்த்திகை தீபம் சீரியலுடைய சூப்பரான ரிவ்யூ. இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்த்திக் வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவங்க வீட்டில் மொட்டை மாடியில் உட்காந்து நிலா சாப்பாடு, அதாவது நிலா சோறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து எல்லாருமே மொத்தமாக ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிட்றதுக்காக மொட்டை மாடிக்கு வந்து போகிறாங்க. அவங்க வீட்டில் பவர் கட் போல் இருக்குது. அதனால் அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபேமிலியோட மொட்டை மாடியில் உட்காந்து சாப்பாடெல்லாம் சர்வ் பண்ணி சாப்பிட போகிறாங்க. நாம் நாச்சியார் வந்து, அதாவது சாமுண்டீஸ்வரி வந்து இந்த மாதிரி நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது தான், எங்கள் அம்மா இருக்கும்போது தான் சாப்பிட்ருக்கேன். ஸோ அவங்கள ஞாபகப்படுத்துகிற மாதிரி இன்றைக்கி நம்ம எல்லாரும் இப்படி உட்காந்து சாப்பிட போகிறது அந்த ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துது. அது எல்லாமே உங்களால் தான் மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இன்றைக்கி எப்போவும் இல்லாமல் சாப்பாடு ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் மொத்தமாக உட்காந்து நிலா நிலா வெளிச்சத்தில் சாப்பிட்றோம் இல்லைங்களா அத்தை, அதனால தான் இன்றைக்கி சாப்பாடு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம கார்த்திக். ஸோ எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு சாப்பிட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பாட்டி பார்த்திங்கன்னா கார்த்தியுடைய பாட்டி ஊர்லேருந்து சாப்பாடு கொண்டு வராங்க. அந்த சாப்பாடை எல்லாருக்குமே வந்து கொண்டுட்டு வராங்க. அவங்க வீட்டில் இருந்து ஸ்பெஷலாக வந்து செஞ்சு கொண்டுட்டு வராங்க. அந்த சாப்பாடை வந்துட்டு வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு வராங்க. அங்கேயே நில்லு அப்படிங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஆனால் நம்ம பாட்டி வீட்டுக்குள்ளே வராங்க. வந்ததுக்கப்புறம் இந்த பொம்பளை எதுக்காக இங்கே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என் அம்மா என்னோட அவங்க பையன் வீட்டுக்கு வராங்க, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு என்ன பிரச்சனையா, உன்னை அந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு விட்டதே பெரிய தப்பாக போச்சு, இப்போது அம்மா பையன்னு உறவு கொண்டாட ஆரம்பிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி பயங்கரமாக வந்து பேசுகிறாங்க. பாட்டியையும் ரொம்பவே அசிங்கப்படுத்துகிறாங்க. நம்ம ராஜராஜருக்கு ரொம்பவே வந்து கோபமும் வந்துடுது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங்.